சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனை. சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டியில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்சம் வாங்குவதாக பல்வேறு புகார்கள் வந்ததன் அடிப்படையில் இன்று திடீரென டி. எஸ். பி. ஜான்பிரிட்டோ தலைமையிலான லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மாலை நான்கு மணிக்கு தொடங்கிய விசாரணை எட்டு மணி வரை நீடித்து நான்கு மணி நேர சோதனை நிறைவு பெற்றது. ஆய்வாளர் ஜேசுராஜ், லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கணக்கில் வராத ரூபாய் எழுபத்து இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பது பணம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அது தொடர்பான பல ஆவணங்களும் கிடைத்தது. பணம் மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்து சார் பதிவாளர் முத்துராஜனிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அலுவலகத்தில் உள்ள பணியாளர்கள் அனைவரிடமும் கணக்கில் வராத பணம் எழுபத்து இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பத்திர எழுத்தர்கள், இடைத்தரகர்கள் யாரும் வந்தார்களா என்பது குறித்தும் விசாரணை நடத்தினார்கள். துண்டு சீட்டுகளாக கிடைக்கப்பெற்ற ஆவணங்களையும் பணத்தையும் கைப்பற்றி தொடர்ந்து விசாரணை நான்கு மணி நேரம் நடைபெற்றது.
Seven three zero.